Hello நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, கூலி படத்தோட ட்ரெய்லர் பற்றி பார்க்க போகிறோம். என்ன திடீர்னு படத்தோட ட்ரெய்லர்லாம் கொடுக்குறீங்க, அதோட ரிவ்யூலாம் போடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நம்ம சின்ன சின்ன படங்களுக்கு போடுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த படத்துக்கு போட்டே ஆகணும். ஏன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதில் நடிச்சிருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அதுதான் இங்கே இப்போ மெயின் மேட்ரு. ஏன்னா இதற்கு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்கள் வரும்போது நமக்கு அதில் ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. என்னடா வயசான காலத்தில் போட்டு இப்படிலாம் கஷ்டப்படுத்துறாரே படுத்துறாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் மனசுக்குள்ளே இருந்தாலும், லோகேஷ் கனகராஜுடைய படம் அப்படின்னும் போது இதில் ரஜினி எப்படி காமிச்சிருப்பாருன்ற ஒரு ஆர்வம் வந்து நம்ம எல்லாருக்குமே இருந்துச்சு. ஸோ அந்த ஆர்வத்தின் மிகுதியில் இந்த படத்துடைய ட்ரெய்லரை நான் இன்றைக்கி பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மிகப்பெரிய கூட்டமே இருக்குது. லைக் அமீர்கான், அப்புறம் ஷோயின் ஷோய்பு, அப்புறம் கன்னடாலேருந்து ஒரு ஒரு ஸ்டார் ஆக்டரு, இப்படி எல்லாருமே இருக்கிற போது என்னமா இந்த படத்தை கொடுத்துருப்பாப்புல லோக்கி அப்படின்றது தான் இங்கே மேட்ரு. ஸோ ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து மிகப்பெரிய லென்த்தாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா ட்ரெய்லர் கிட்டே கிட்டத்தட்ட மூணு நிமிஷத்துக்கு கொடுத்துருக்காப்புல லோகேஷ் கனகராஜ். ஆல்மோஸ்ட் இந்த படத்தோடைய ஒரு ஸ்டோரி வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரிவீல் பண்ண மாதிரி தான் இந்த படத்தை கொடுக்குறாரு. ஸோ நம்ம தேட்டரில் போய் உட்காந்து பார்க்கும்போது பெருசாக அதில் த்ரில்லிங் மூமெண்ட்ஸ் இருந்துடக்கூடாது, இதுதான் கண்டென்ட்டு, இதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வர்றீங்க. மெயினே இந்த படத்துடைய மாஸ் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் தான். ஸோ அவர் தான் ஃபோக்கஸ்ஸு, மற்றது எல்லாமே ரெண்டாவது பாயிண்ட் தான் அப்படின்றத மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் லோக்கி இந்த படத்தை எடுத்திருக்காரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா கதையோடைய களங்கள் வேணால் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆர்ம்ஸ் டீலிங்கை பற்றி பேச போகிறாங்களா, இல்லை மெடிக்கல் ஸ்கேமை பற்றி பேச போகிறாங்களா, இல்லை ரெண்டையும் சேர்த்து பேசுகிறாப்புலையா அப்படின்னு தெரியல. ஏன்னா அதற்கான எல்லா சின்ன சின்ன ஹிண்ட்டுமே இந்த ட்ரெய்லரில் காமிச்சிட்டாப்புல. ஸோ வழக்கம் போல் தலைவர் ரஜினி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ இருக்கிறாரு. அப்போ அவருடைய நண்பரோ குடும்பமோ யாருக்காவது அவன் ஆயிடுச்சுன்னா அப்போ அவர் தானே வரணும் காப்பாற்றுறதுக்கு. அதே டெம்ப்ளேட்டு எல்லாமே. அப்போ படத்தில் எதுவுமே டிஃப்ரென்ஸ் இல்லையா? என்ன இது இல்லை பழைய கதையாக மாதிரி இருக்குது, அப்போ இதை எப்படி நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பார்த்த ரஜினிகாந்த் அவர்களை திருப்பி இந்த படத்தில் லோகி கொண்டு வந்திருக்காப்புல. எஸ், இன்றைக்கி இருக்க ரஜினிகாந்த் ஃபேன்ஸ் டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அதற்குன்னு ஒரு ட்ரேட் மார்க் இருக்குது, அதற்குன்னு ஒரு ட்ரேட் ஸ்டைல் இருக்குது, அதுக்குன்னு ட்ரேட் ஆட்டிடியூட் இருக்குது, அதற்குன்னு ட்ரேடான சில சில விஷயங்கள்லாம் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணுவார். அதனால தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார்னு அந்த பட்டமே கொடுத்தது. அந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் மூவிஸில் நிறைய படங்களில் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். போய் பார்க்கும்போது ரஜினிகாந்த் படமா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வர அளவுக்கு தான் படத்தை எடுத்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டுறோம், டிஃப்ரெண்ட்டாக காட்டுறோம், டிஃப்ரெண்ட்டாக காட்டுறோன்னு எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் டிஃப்ரெண்ட்டாக காட்ட முடியாது. அவர் கமலஹாசன் கிடையாது, அவர் ரஜினிகாந்த். அப்போ அவரை எப்படி காட்டுனா பிடிக்குமோ, அவர் எப்படி இருந்தால் மக்களுக்கு பிடிக்குமோ அப்படி காட்டுறவன் தான் ஒழுங்கான டேரக்டரு. அதை காட்டுறதுல ஏதாவது வேரியேஷன்ஸு இல்லை அதில் ஏதாவது மேனரிசஸை மாற்றி காமிக்கிறதுன்றது வேறு. மொத்தமாக மாற்றி கொடுக்குறேன் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி தான் நம்மளை வந்து போட்டு தாளிச்சு எடுத்தாங்க. அந்த ஒரு தப்பை லோக்கி இதில் செய்யலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நான் மூணு ரஜினிகாந்தை பார்க்குறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாஷாவில் அந்த ஆட்டோக்காரர் இருப்பாப்புல, அந்த ரஜினிகாந்த் இருக்காப்புல. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தளபதி ரஜினிகாந்த், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா படையப்பா ரஜினிகாந்த். ஸோ இந்த படையப்பா ரஜினிகாந்த்ல அந்த வயசான கெட்டப்பில் வருவார்ல, அந்த கெட்டப் மாதிரி தான் ஆல்மோஸ்ட் இருக்கார். பட்டு ஆள் வந்து ரொம்ப ரக்கடாக, ரொம்ப ரஃப்பாக, ரொம்ப ஃப ஃபன்னிலாம் இல்லாமல் ஒரு மாதிரி கரடு முரடாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றமாக தன்னை காமிச்சுக்கிறாரு. அந்த பிரதிபலிப்பு எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தளபதியில் இருப்பாப்புல. அதே வந்து படையப்பாவில் வந்து இந்த ஆட்டோ, சாரி படையப்பான்ட்டேன், பாஷாவில் பாஷாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்கார ரஜினி அவர் இருப்பாருங்க. அதில் வந்து கொஞ்சம் காமெடியாக இருப்பார். அந்த மாதிரி காமெடியை வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ளுக்குள்ளே வச்சுருக்காரு. அது வந்து இந்த ட்ரெய்லர்லேயே லாஸ்ட்டில் வந்து ஒரு பகவான் ஒரு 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 சீனை பண்ணிட்டு போவாப்புல, செம. அதுக்கப்புறமா அந்த டயலாக்ஸ் டெலிவரியாக இருக்கட்டும், அந்த ஒரு நக்கல், இதெல்லாமே இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக நம்ம தலை ஒரு ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட எதிர்பார்க்கலாம். ஏன்னா இது தேவா கோட்டைன்னு தெரிஞ்சே நீங்கள் பண்ணுறீ அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் சொல்லிட்டு அந்த பீடியை வாயில் வச்சுட்டு அப்படி போகிற ஸ்டைலாக இருக்கட்டும், இதுதான் என் ரஜினிகாந்த். இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தோம், இதை தான் வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு மிஸ்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு லோக்கி வந்து இந்த படத்தில் வந்து ரஜினிகாந்த் கரெக்டாக காமிச்சிருக்காருன்னு நான் நம்புகிறேன். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ரஜினிகாந்த் அவர்களுடைய படமாக தான் இருக்கும். இதில் லோக்கி படமாக போய் நம்ம பார்த்தா கூட நமக்கு லோக்கியோட அந்த ஸ்டைலே நமக்கு வருமானன்றதே டவுட் தான். ஏன்னா லோனி லோக்கியோட மேக்கிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. அந்த மேக்கிங் ஸ்டைல் வந்து இதில் கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவருடைய படங்கள்னாவே பெரும்பாலும் நைட்டு இருட்டு இப்படி தான் இருக்கும். இதுவும் இருட்டில் தான் படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ட்ரைலரே இருட்டில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை வேறு பதிவு பண்ணுறாங்க, ட்ரேசஸே இல்லாமல் ஒருத்தனை அழிக்க முடியும் அப்படின்னா அது மிகப்பெரிய டிசாஸ்டர் அப்படின்னு. அப்போ இதில் வந்து அந்த மாதிரி அவங்க பண்ணுற தப்பை யாரோ கண்டுபிடிக்கிறாங்க. அந்த கண்டுபிடிக்கிறவங்களும் தடையுமே தெரியாமல் அழிக்கிற ஒரு கூட்டம் அந்த க தப்பை வந்து ஒரு பொண்ணு வந்து அதை கண்டுபிடிச்சிருது. அந்த பொண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. சத்யராஜ் சத்யராஜ் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு போய் டீல் பண்ணி அதெல்லாம் கண்டுபிடிக்கிற ஒரு கேட்டகரியில் வருவாப்புல. அந்த மாதிரி கேட்க போகும்போது சத்யராஜ் ஒரு சத்யராஜை லாக் பண்ணி வச்சுட்டு இப்போ சத்யராஜை காப்பாற்றுறதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் உள்ளே வர்றாரு. இப்படி தான் இருக்கணும் ஸ்டோரி. ஸோ இதில் மேலே வேறு ஒன்றும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர். அன்றைய நைன்டிஸ் கிட்ஸான ரஜினிகாந்தியோடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும், அதை என்னை போன்று அப்போ பார்த்து ரஜினிகாந்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த படத்தை தாராளமாக பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஜெயிலர் படத்தை ரஜினிகாந்தை விட இந்த படத்தில் இருக்க ரஜினிகாந்தை கண்டிப்பாக எல்லாரும் கொண்டாடுவாங்க. இதை வந்து ரொம்ப வரவேற்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஆகஸ்ட் ஃபோர்டீன் நானும் வெயிட்டிங்கு பார்க்குறோம். கூலியை ஓப்பனிங் டே ஓப்பனிங் ஷோ பார்க்குறோம். ஓகே நண்பா நம்பீஸ், I am happy. And end of the day music ஸ்டார்டிங்கில் ரொம்ப ஒரு மாதிரி போகுது, அப்படியே ஏற்றிட்டே போகிறாப்புல அனில். இந்த படத்தில் அனித் அனிருத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம நார்மலாக கேட்டுக்கிட்டு இருக்க மியூசிக்கில் இருந்து மாறுபடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. I feel it, அந்த மாதிரி தான் இருக்குது பேக்ரவுண்ட் மியூசிக்கு. Let's see எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் லைக்கை போட்டு கமெண்ட்டை போட்டு கூலி ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.